Meokutty காணோம். Meokutty தூக்கமாடி? சாப்பிட்டுன்னு தூங்க வந்துட்டீங்களோ? தூக்காச்சி வந்துருச்சாடி அம்முக்கு? தங்க புள்ள தூக்கம் வந்துருச்சா? ஆ? தூக்கம் வந்துருச்சாடி அம்மா? சோறுடி அம்மா, தூங்குங்க. தூங்கிக்கோடி செல்லம். செல்லக்குட்டியோ தூங்குங்க தூங்குங்க. சமத்து பொண்ணு தூங்குங்க. சமத்து பொண்ணு தூங்குங்க. சரி சரி பச்சுக்கோ, அம்மா போகிறேன். பச்சு தூங்கு, தூங்கிக்கோடா. டிஸ்டர்ப் பண்ணிட்டனா? சரி தூங்கு அம்மா. பச்சுக்கோ பச்சுக்கோடி அம்மா, பச்சுக்கோ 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 பச்சுக்கோ. ஆ சரி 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 சரிம்மா, சரி சரி. ஆ கட்டிக்கிறா பார், கோவம் வந்துடுச்சு. சரிடா. ஆ சரி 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 சரிம்மா, தூங்கு தூங்கிக்கோ. ம் வச்சுக்கோ, தூங்கு. சரி தூங்கு, அம்மா போகிறேன், தூங்கிக்கோ. தூங்குமா ஏச்சே. ம் சரி தூங்கு.